வீதிக்கு வீதி பானிபூரி கடை. அது எந்த கல்ச்சர்லேருந்து வந்தது இங்கேன்னு தெரில, ஆனால் வீதிக்கு வீதி பானிபூரி கடை.
எலும்புகள் எல்லாம் ஒழுங்காக இருக்கிற வரைக்கும் தான் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நோய்களும் குணமாகி ஆரோக்கியமாக இருக்க முடியும்.
இந்த பக்கம் திரும்பினா பரோட்டா கடை, அந்த பக்கம் திரும்பினா அத்தோ கடை, அந்த பக்கம் திரும்பினா பிரியாணி கடை.
போன் ரீஅலைன்மெண்ட் அப்படிங்கிற அந்த ஆங்கில வார்த்தை தான் அஸ்தி கட்டு.
Releases a free radicals. Free radical release பண்ணி என்ன பண்ணோம், that kills cells, that builds the bone.
அதாவதுங்க, நமது உடம்புல தொண்ணூற்றி ஆறு முக்கியமான இணைப்புகள் இருக்கு. பாருங்க, இந்த இடம் ஒன்று, இந்த இடம் ஒன்று, இப்படி இருக்குது. வாழ்க வையகம். நண்பர்களே, அஸ்திக்கட்டு லெவல் ஒன்று ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செஞ்சுருக்குதுங்க. மாலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை அஞ்சு நாள் ஆன்லைன் வகுப்பு முடிச்சுட்டு ஆழியாரில் நேரடி வகுப்புங்க. அஸ்திக்கட்டு லெவல் ஒன்று. இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் ஹீலர் ரஃபீக் அவர்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் ஐயாயிரம் ஒரு நபருக்கு. ஒரு அருமையான வகுப்புங்க. எனவே இந்த வகுப்பில் எல்லாரும் கலந்துக்குங்க. ஏற்கனவே வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் இந்த வகுப்பில் கலந்துட்டிங்கன்னா உங்கள் நோயாளியை குணப்படுத்துறது ரொம்ப சுலபமாயிரும். அஸ்திக்கட்டு அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, அஸ்தி என்பது எலும்பு, கட்டு என்பது ரீஅலைன்மெண்ட். போன் ரீஅலைன்மெண்ட் அப்படிங்கிற அந்த ஆங்கில வார்த்தை தான் அஸ்தி கட்டு. அதாவதுங்க, நமது உடம்புல தொண்ணூற்றி ஆறு முக்கியமான இணைப்புகள் இருக்கு. பாருங்க, இந்த இடம் ஒன்று, இந்த இடம் ஒன்று, இப்படி இருக்குது. மணிக்கட்டு ஒன்று, கை மூட்டு ஒன்றுன்னு தொண்ணூற்றி ஆறு இடத்துல ஜாயின்ஸ் இருக்கு. மூட்டு இணைப்பு. இந்த இணைப்பெல்லாம் எப்படி ஏந்திரிங்களா வளையுது? நடுவில் ஒரு கேப் இருக்கு, ஒரு காலி இடம், வெற்றிடம். தொண்ணூற்றி ஆறு ஜாயிண்ட்லேயும் நடுவில் ஒரு கேப் இருக்குதுங்க. நம்ம வீட்டில் கதவு இருக்கு இல்லைங்களா, அது ஏன் திறந்து சாத்துதுன்னா நடுவில் ஒரு கேப் இருக்கு. அந்த கேப்பில் ஒரு ஆப்பு வச்சு அடிச்சுட்டா திறக்க முடியாது, சாத்த முடியாது. அந்த மாதிரி இந்த கேப்பு குறைஞ்சா அதிகமான வியாதிங்க. அந்த ரெண்டு எம்எம் இருக்கிற அந்த மூட்டுக்கு இடைப்பட்ட பகுதி ஒருவேளை ஒரு எம்எம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பாதி வளையும், அதுக்கு மேலே வளையாது. கை தூக்க முடியலைங்க, கழுத்து லேசாக இதுவரை இதுக்கு மேலே திருப்ப முடியாதுங்கன்னா ஒரு எம்எம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த ரெண்டு எம்எம்ங்கிறது ஜீரோ ஆயிடுச்சு, நடுவில் கேப்பே இல்லைன்னா கையை தூக்க முடியாது, கழுத்து திருப்ப முடியாது, உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது.
அதே ரெண்டு எம்எம் இருக்கிறது மூணு எம்எம் ஆச்சுன்னா வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி. இதே நாலு எம்எம் ஆச்சுன்னா உயிர் தாங்க முடியாத வலி. இப்படி நமது உடம்புல இருக்கிற தொண்ணூத்தாறு ஜாயிண்ட்ல இருக்கிற ரெண்டு எம்எம் அதிகமானா கம்மியானா வியாதி, முன்னால போனா பின்னால போனா வியாதி, மேலே போனா கீழே போனா வியாதி, திரும்பிச்சுன்னா வியாதி, உடஞ்சதுன்னா வியாதின்னு எலும்புகள் எல்லாம் ஒழுங்கா இருக்கிற வரைக்கும் தான் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நோய்களும் குணமாகி ஆரோக்கியமா இருக்க முடியும். இது எப்போ அந்த ரீ அந்த அலைன்மெண்ட் கெட்டு போகுதோ அப்போ வியாதி வருது அப்படிங்கிற கான்செப்டை மையமாக வச்சு ஒரு சிகிச்சையாளர் ஒரு நோயாளியின் உடம்பில் உள்ள தொண்ணூத்தாறு ஜாயிண்ட்டையும் மீண்டும் ரெண்டு எம்எம் பழைய இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு பயிற்சி தான் அஸ்தி கட்டு பயிற்சி. அப்போ லெவல் ஒன் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு சிகிச்சையாளர் ஒரு நோயாளிக்கு ஒரு மணி நேரத்தில் தொண்ணூத்தாறு ஜாயிண்ட்டையும் மீண்டும் பழைய இடத்துக்கு எப்படி கொண்டு வந்து வைக்கிறதுங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்கு பேர் தான் அஸ்திக்கட்டு பயிற்சி லெவல் ஒன். ரெண்டே நாளுங்க, அதாவது நேரடி கிளாஸ் ரெண்டு, அஞ்சு நாள் ஆன்லைன் வகுப்பு, அஞ்சு நாள் ஆன்லைன் வகுப்பு, ரெண்டு நாள் நேரடி வகுப்பு முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் யாருடைய எலும்பையும் மறுபடியும் ஒழுங்கு பண்ணலாங்க. இதுக்கு ஏற்கனவே மருத்துவத்துறையில் எந்த ஒரு படிப்பும் தேவையில்லை, எந்த ஒரு நாலேஜ் தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு வந்து இது எப்படி செ செட் பண்ணுறது கற்றுக் கொடுக்குறதுங்க. யார் வேணால் வந்து கற்றுக்கலாங்க, ரொம்ப எளிமையாக இருக்கும். திரு ஹீலர் ரஃபீக் அவர்கள் அருமையாக அழகாக கற்றுக் கொடுக்கிறார். கண்டிப்பாக ஏற்கனவே மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க ஒரு தடவை வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். ஏற்கனவே பண்ணுற வைத்தியத்தில் சேர்த்து பாருங்க, உங்கள் நோயாளியை சீக்கிரமாக குணப்படுத்திடலாம்.
இந்த வகுப்பு ஜூன் இரண்டாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது. நேரடி வகுப்பு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை ஆழியாறில் நடைபெறுகிறது.
Hi everybody. Food and lifestyle. Lifestyle plays a very important role in damaging the அஸ்திக்கட்டு. நம்மளோட இதில் லைஃப் ஸ்டைல் போச்சுன்னா ஃபுட்டு போயிடும், ஃபுட்டு போச்சுன்னா எல்லாமே போயிடும், சரிங்களா? அஸ்திக்கட்டு கொலைய ஆரம்பிச்சிடும். அப்போது இந்த லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா மெயினாக WHO என்ன சொல்கிறாங்கன்னா, they said sixty percent of the health issues of a human being is due to their lifestyle changes. அப்போ லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால் என்னென்னா, their activities which is perform day to day, fun and diet. இதில் நடக்கக்கூடிய அவங்களோட பேசிக்கான விஷயங்களை வந்து அதுதான் மெயினாக வந்து அது Life-style Changes நிறைய கொண்டு வருது. இப்போ எல்லாருக்குமே ச சர்வசாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த Life-style Changes தான் they weakens the bone bone and joints leading to joint pains. இதெல்லாம் நிறைய வருது. மெயினாக ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கஹால், இது ரெண்டும் பிரதானமாக நம்மக்கிட்ட எல்லார்ட்டையும் இருக்குது. இப்போ இருக்க மாடர்ன் இதில் வந்து smoking and alcohol become a very common பழக்கமாக ஆயிடுச்சு. அந்த காலத்தில் ரொம்ப இதாக இருப்பாங்க, இந்த காலத்தில் அது ரொம்ப ஈஸியாக போச்சு. ஸ்மோக்கிங் தான் ரொம்ப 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 மேஜராக டிஃபெக்ட் இன் போனோட இதில் என்ன பண்ணோம் அப்படின்னா it releases a free radicals. Free radical release பண்ணி என்ன பண்ணோம், that kills cells that builds the bone. அந்த போனை ரீஜெனரேட் பண்ணுற செல்ஸை சாவடிக்கிறதுல அந்த ஸ்மோக்கிங்கில் இருக்கிற எஃபெக்ட் பயங்கரமாக இருக்கும். It releases a stress hormones, cortisols அப்படின்றது இல்லையா, கிட்னி மேலே இருக்கிற கார்டிகோஸ்டீராய்ட்ஸ், அந்த அட்ரினல் கிளாண்டில் இருக்க கார்டிகோஸ்டீராய்ட்ஸ் நிறைய ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்கும். அப்போது இது எமர்ஜென்சியை ஓவராக க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்கும். சில பேருக்கு தம் அடித்தா தான் மோஷனே போகும், அதெல்லாம் நிறையா இருக்குது. ஸோ இது மாதிரி தப்பான இது. அது மட்டும் இல்லாமல் it also decrease the production of calcitonin. Calcitonin அப்படின்ற ஒரு முக்கியமான கால்சியம் ஃபார்மேஷன், போன் ஃபார்மேஷனுக்கான ப்ராசஸை அது குறைச்சிடுது. So it also slows down the healing process healing process during fracture. ஒருத்தருக்கு அடிப்பட்ட எலும்பு உடைஞ்சிச்சுன்னா அந்த ஃப்ராக்சரை ஒட்டுறதுக்கு நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் நடக்கணும். அப்போ அந்த ஹீலிங் ப்ராசஸை ஸ்டோ ஸ்லோ டவுன் பண்ணிச்சு அந்த பிளட் வெசல்ஸ்லாம் பிளாக் பண்ணி ஸ்லோ டவுன் பண்ணும் ஸ்மோக்கிங். ஸோ ஸ்மோக்கிங் இவ்வளோ மோசமான விஷயம் இருக்குங்க. இது தெரிஞ்சும் பல பேர் ஸ்மோக் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அடுத்தது செகண்டரி லைஃப் ஸ்டைல்னு பார்த்தீங்கன்னா வேலை செய்யாமல் ஒரே இடத்துல உட்காந்து ஒர்க் பண்ணுறது, ஆஃபீஸில் ரொம்ப நேரமாக ஒரே இடத்துல உட்காந்து ஒர்க் பண்ணுறது, படுத்த படுக்கையில் இருக்கிறது, இந்த மாதிரி செகண்டரி லைஃப் ஸ்டைல் ரொம்ப பெரிய இல்லை கம்ப்யூட்டர் ஜாப்ஸ் நிறையா பண்ணுறது. ஸோ மூவ்மெண்ட் இல்லாமல் ஒரு இது கொடுக்குறது. ஏன்னா மசில்ஸ் வந்து மசில்ஸ் தான் மூவ்மெண்ட்டை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணும். If you don't give movement, proper movement கொடுக்கலனா மசிலும் டிவாஸ்ட் ஆகும், அந்த போனும் ஹெல்த்தியாக ஸ்ட்ராங்கராக இருக்காது. எவ்வளோ எவ்வளோ மூவ்மெண்ட் கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ போனும் ஸ்ட்ரென்த் ஆகும், மசில் ஆக்டிவேட்டடாக இருக்கும், எனர்ஜி ரிலீஸில் அப்படியே கரெக்டாக இருக்கும். So sedentary life of life இருக்கவே கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்கஹாலிசம். ஆல்கஹால் அதிகமாக இது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா testosterones and oestrogen levels fluctuate ஆகும். அது நம்மளோட போனோட ஹெல்த்தில் ரொம்பவும் பாதிக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எடுக்கக்கூடியது பார்த்திங்கன்னா சால்ட். அதிகமான சால்ட் இன்டேக் எடுத்தோம்னா என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட போன் டென்சிட்டி கம்மியாகிட்டே வரும். ஸோ ரொம்ப சால்ட் இன்டேக் எடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா we have to go for outdoor. இது இன்டோர்லேயே நிறைய இருக்கக்கூடாது. வீட்டுக்குள்ளேயே நிறையா இருந்தோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா சன்லைட் இருக்காது. சன்லைட் தான் main. Sunshine vitamin vitamin D three conversion நடக்கிறது இந்த ஸ்கின்ல சன்லைட் படும்போது conversion of calcium to vitamin D three நடக்கணும். அப்படி நடந்தால் தான் நம்ம போனுக்கு health, சரிங்களா, health செயல்படும். இப்போது லைஃப் ஸ்டைலில் முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு. ஃபுட்டுன்னு வந்தால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மோஸ்ட்டாக நம்ம ஃபுட்டை வந்து என்னென்னா டைம்லி ஃபுட் எடுக்க மாட்டேங்கிறோம். இன்னொன்று வயிறை காய போடுறோம், ஒபிசிட்டியை சரி பண்ணணும்னு சொல்லி வயிறை காய போடுறோம். டைம்லி ஃபுட் எடுத்துக்க மாட்டோம், தப்பான ஃபுட் எடுத்துக்கிறோம். மோஸ்ட்டாக இப்போ இருக்கிற மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் நிறையா எடுத்துக்கிறாங்க. இந்த பொரிச்சது, வறுத்தது, ஃப்ரைட் ரைஸஸ் இதெல்லாம் நிறையா எடுத்துக்கிறாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இதை துரித உணவுகள் எடுத்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டாக்ஸின்ஸ் பாடியில் சீக்கிரம் செட்டில் ஆகிடும். கன்வர்ஷன் டைம் வந்து ரொம்ப லெஸ்ஸு. பட்டு பட்டுன்னு ஹை கேலோரிக்கு இது எடுக்கும் போது சட்டுன்னு வந்து டாக்ஸிக்காக மாறிடும். ஸோ அதனால ரொம்ப ஆபத்து நமக்கு தான். ஸோ அதனால் ஃபாஸ்ட் ஃபுட் எடுக்கக்கூடாது. ஏழு மணிக்கு மேலே எதையும் சாப்பிடாதீங்கன்னு அந்த காலத்தில் நமக்கு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இப்போது ஏழு மணிக்கு மேலே தான் எல்லாருமே கடையை திறந்து வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா பானிபூரி கடை. பானிபூரி கடை இருக்கிறதுல ரொம்ப மோசங்க. வீதிக்கு வீதி பானிபூரி கடை. அது எந்த கல்ச்சர்லேருந்து வந்தது இங்கேன்னு தெரில. ஆனால் வீதிக்கு வீதி பானிபூரி கடை. இந்த பக்கம் திரும்பினா பரோட்டா கடை, அந்த பக்கம் வந்தீங்கன்னா அத்தோ கடை, அந்த பக்கம் வந்தீங்கன்னா பிரியாணி கடை, எல்லா ஸ்வீட்ஸ் கடை ஒரு பக்கம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நைட் ஏழு மணிக்கு மேலே சாப்பிட்டா வயிறு சரியில்லாத ஜீரண மண்டலம் ரொம்ப அடிபடும்னு சொன்னோம். ஆனால் இவங்க ஏழு மணிக்கு மேலே தான் எல்லாமே ஸ்டார்ட். நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ஓடுது. பன்னெண்டு ஒரு மணிக்கு பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் தான் திறந்து வச்சுருக்காங்க. எல்லாம் அப்போ தான் போய் வாங்கி சாப்பிட்றாங்க. ஆஃபீஸ்லேருந்து விட்டு வர்றது லேட்டு. அப்படியே வரும்போது வாங்கிட்டு வந்தாங்க பிரியாணி. இப்போ நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே நீங்கள் தப்பான ஃபுட்டு உள்ளே போட்டிங்கன்னா உங்கள் டைஜஸ்டிவ் ப்ராசஸ் ஃபுல்லாக அடி வாங்கிடும். ஸோ உங்களுக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் கிடைக்காது. Just filling of the stomach, conversion into toxic, அவ்வளோதான். நைட்டில் எப்படி நடக்கும்? டைஜஷன் நடக்கவே நடக்காது. ஸோ உங்களை உள்ளே இருக்கிற உறுப்புகள் பாதிக்கப்படும். அப்போ பிரச்சனை தானாகவே இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இந்த வாத பித்த கபம்ன்றது அடி வாங்கிடுது. அடி வாங்கினோன்னு உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் உண்டாகுது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக பதிவு செய்யணும். இல்லைன்னா eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணுங்கள். அஸ்திக்கட்டு லெவல் ஒன்று கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.